Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே நல்ல காம்பினேஷனாக இருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு சைட் டிஷ். இது எப்படி செய்யறது நம்ம இப்போ பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்துட்டு ஒரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு கப் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. அதே கப்பில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுமே நல்லா வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா அந்த மாதிரி எல்லா பக்கமும் திருப்பி விட்டுக்கோங்க. நீங்கள் சீக்கிரம் வறுபடணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பொடுசாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். கட் பண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே உங்களுக்கு நல்லா வந்து செவந்து வந்துடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் முழுசாக சேர்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வரைக்கும் கூட டைம் எடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா அந்த மாதிரி கண்ணாடி மாதிரி கலர் மாறி வந்ததும் இது கூட வந்துட்டு காரத்துக்காக நம்ம இதில் காஞ்ச மிளகாய் எதுவுமே சேர்க்கல, மிளகு மட்டும்தான் சேர்க்குறோம். ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கோங்க. கூடவே வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. நீங்கள் காரம் ரொம்ப அதிகமாக சேர்த்துப்பீங்கன்னா ஒரு நாலு டீஸ்பூன் வரைக்கும் கூட நீங்கள் தாராளமாக மிளகு சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ஒன்றரை நிமிஷம் வரைக்கும் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு கலந்துக்கோங்க. நல்லா மிளகு வாசம் வர ஆரம்பிக்கும். கொத்தமல்லி எல்லாமே நல்லா வறுபடுறப்ப வாசம் வரணும். அது வரைக்கும் பொறுமையாக வறுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையுமே நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆறினதுக்கப்புறம் மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இப்படியே நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். உப்பு மட்டும் ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்து இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நல்லா மையாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை செய்கிறதுக்காக ஒரு பேனை சூடு பண்ணிக்கலாம். இதில் வந்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நீங்கள் தாராளமாக ஸ்டோர் பண்ணி வைக்கிறதா இருந்தால் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் விட்டுக்கலாம். நீங்கள் உடனே செஞ்சு காலி பண்ணுறதா இருந்தால் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்தாலே போதும். நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு உளுந்தம் பருப்பு, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, ஒரு ஒன்று இல்லை ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை வந்து அரை கப் தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணி சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு இந்த புளி தண்ணி நல்லா கொதிச்சு வர ஸ்டேஜில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற இந்த பூண்டு மிக்ஸை இதோட சேர்த்து நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். ஒரு கொதி லைட்டாக அந்த புளி தண்ணி வந்ததுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படியே உடனே சேர்க்க வேண்டாம். இப்போ நல்லா அந்த தண்ணியோடு சேர்த்து இதை வந்து கலந்து விட்டுக்கோங்க. உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் அந்த ஸ்டேஜில் நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். இதை மூடி வச்சு கொஞ்சம் லைட்டாக இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. நம்ம ஏற்கனவே எல்லாத்தையுமே வறுத்து தான் அரைச்சிருக்கோம். அதனால் வந்து சட்டுன்னு எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இப்போ லைட்டாக எண்ணெய் இந்த மாதிரி பிரிஞ்சு வந்ததும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை இல்லைனா வெல்லம் துருவி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா திரும்பவும் கலந்து விட்டு திரும்பவும் மூடி வச்சு நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம்.
நாம் இதில் சேர்த்த நல்லெண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் பொறுமையாக குக் பண்ணி எடுத்தோம்னா உங்களுக்கு நல்லா ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு வாரம் ஆனாலும் அப்படியே இருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூடு ஆறுனதும் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வெளியிலே வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜில் வைக்கணும் கூட தேவையில்லை. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.